ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு வாழைக்காயை இந்த மாதிரி ஷேப்பில் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வாழைக்காயை ஒரு தட்டில் எடுத்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்து நறுக்கியிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு பெசரிக்கிறேன். இந்த வாழைக்காயை எண்ணெய் ஊற்றிருக்கேன். சூடானவுடனே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு, வாழைக்காய் போட்டுக்கிறேன். நல்லா செவக்கிற அளவுக்கு பொரிய வதங்கட்டும். நல்லா வறு செவந்து வரும்போது எடுத்துக்குவோம். செவந்துருச்சு. இப்போ வாழைக்காய் எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு செவக்கணும். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் பொரித்து எடுத்துக்குவோம். எல்லா வாழைக்காயும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்குவோம். கொஞ்சமாக மிளகு, ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை இதை சேர்த்துக்குவோம். சீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், கசகசா கொஞ்சம். கசகசா இல்லைன்னா சே பரவாயில்ல, இருந்தால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஒரு அரை மூடி திருகி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வச்சுருக்கேன், அதனால் இதில் சேர்க்கலை. உங்கள்கிட்ட இல்லைன்னா ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதோட இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. இதோட ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன தக்காளி சேர்த்துருக்கேன், அதையும் தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ வாழைக்காயை தாளிச்சுக்குவோம். அந்த வாழைக்காய் வறுத்த எண்ணெயிலேயே கொஞ்சத்தை எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதை சேர்த்துக்குவோம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதை பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்குவோம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கிறேன். மிளகாப்பொடி ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூனில் காரம் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் அப்படியே கிண்டி விட்டுக்குவோம். இந்த இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்குவோம். கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம்ல, அதை இதை அரைக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருந்துச்சு. இது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதை ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம் இந்த மசாலாவோடு சேர்த்து. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த மிக்சி அரைச்சோம்ல, அதில் கொஞ்சம் கழுவி அதில் சேர்த்துக்குவோம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அப்படியே மூடி வச்சுருவோம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். அப்பப்போ எடுத்து பார்த்துக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வாழைக்காயை போட்டுருவோம். நல்லா கிண்டி விட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுருவோம். அப்படியே அந்த வாழைக்காயில் மசாலாலாம் சேர்ந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வந்து மட்டன் வறுவல் மாதிரியே இருக்கும். இதை ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம்.